الله أكبر.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம தினமும் படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள் பேசக்கூடியதை பார்க்க போகிறோம். விலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசுறதையும் அவங்க வந்து திக்ரு செய்கிறதையும் லைவாகவே வீடியோவாகவே எடுத்திருக்காங்க. அந்த வீடியோக்களை நான் ப்ளே பண்ணுறேன், ஒன்று ஒன்றா நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி அல்லாஹுடைய படைப்பில் எல்லாமே உயிரினம் தான். நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கோம்னு கேட்டிங்கன்னா எல்லாமே உயிரினம் தான். நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அல்லாஹை வணங்குவதற்காகத்தான். அதே மாதிரி தான் விலங்குகளும் அல்லாஹ்வை வணங்குவதற்காக தான் படைக்கப்பட்டிருக்காங்க. ஜின்கள், மலக்குமார்கள், அதே மாதிரி மரம், செடி, கொடின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் முதல்ல பிரதானமாக வந்து படைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர்களுக்குன்னு வேற ஒரு பலனையும் அல்லாஹ் கொடுக்குறான். எப்படி மனிதர்கள் வந்து விலங்குகளெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்களே தேவைக்கு, மரம் செடிகளெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்களே, அதெல்லாம் இல்லாமல் நம்மளால வாழ முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருக்குது தானே. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதனால ஒன்னோட ஒன்று வந்து தேவையுள்ளதாக அல்லாஹ் ஆக்குறான். இல்லாட்டினா அது மேலெல்லாம் நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஒரு பார்வையை வைக்காம அதை அழிக்க தான் பார்ப்போம். இப்போ ஒரு தேவை இருக்கும் போதே எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் வந்து சுயநலத்துக்காக அழிக்கப்படுது. இப்போ மரமே தேவையில்லை இந்த உலகத்துல, அதெல்லாம் சும்மா இருக்குன்னா நம்மளால என்ன நினைப்போம், அது எல்லாத்தையும் அழிச்சு போட்டு மனிதர்களே எல்லா பக்கமும் இருக்கலாமே, எதுக்காக வந்து காடுகள்லாம் இருக்குன்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால அல்லாஹ் வந்து கொடுக்கும் போதே அதை வந்து மனிதர்களுக்கு உண்டான ஒரு தேவையோடும் சேர்த்து படைக்கும் போது தான் மனிதர்கள் அதை வந்து பராமரிப்பாங்க. அந்த உயிரினமும் அல்லாஹுவை வணங்கி கொண்டு மனிதர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் மரம், செடி, கொடி, விலங்குகள்னு சொல்லிட்டு எல்லாமே படைக்கப்பட்டுச்சு. அதே சமயத்துல அது எல்லாமே வந்து படைக்கப்பட்டாலும் மனிதன் வந்து ஒரு படி அதிகமாகத்தான் அல்லாஹ் படைத்தான். ஏன்னா மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணியிருக்கான், யாருக்கும் இல்லாத ஒரு சென்ஸை வந்து அதிகமா வச்சிருக்கான். பிளஸ் அது மட்டும் இல்லாம மனிதர்கள் வணங்குற மாதிரி எல்லாமே வணங்குது அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு நபி அவர்களே சொல்லியிருக்காங்க. உயிரினங்களும் சரி, மரம், செடி, கொடி, விலங்கு, பறவை, ஜின்கள், மலக்குமார்கள் எல்லாருமே அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருக்காங்க. எப்படி வணங்கி கொண்டே இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க அல்லாஹ்வை சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரை ஓதி ஓதி வணங்கி கொண்டே இருப்பாங்க. ஏன்னா அல்லாஹ்விற்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த திக்ரை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான். அவனுக்கு பிடிச்ச வார்த்தைங்கிறனால எல்லா உயிரினங்களும் அதை அதிகமா ஓதிக்கொண்டே இருக்குமா. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வானத்துல வந்து பார்த்தீங்கன்னா மலக்குகள்ல ஒரு கூட்டம் வந்து சஜ்தாவிலேயே இருந்துட்டு இருப்பாங்களாமா அல்லாஹுவை வணங்கி கொண்டே. அப்ப வந்து அல்லாஹுவை வணங்குவதற்கு மட்டுமே ஒரு தேவையா கூட அல்லாஹ் என்ன பண்றான், படைக்கான் ஒரு உயிரினத்தைன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவங்களுடைய ஒரே வேலை, ஒரே நோக்கம், ஒரே ஒரு தேவைன்னா அது அல்லாஹுவை வணங்குறது மட்டும்தான் அப்படின்லாம் வந்து இருக்கும்போது நாம புரிஞ்சிக்க வேண்டியது நம்மளை மட்டும் இல்லை, அல்லாஹ் எல்லாரையுமே வணங்குறதுக்காக படைக்க வச்சிருக்கனால நாம ஒரு விதமா வணங்கினா அவங்க ஒரு விதமா வணங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் மாதிரியே பேசக்கூடிய விலங்குகளும் மனிதர்கள் மாதிரியே திக்ரு செய்யக்கூடிய விலங்குகளையும் நான் இப்போ ஒண்ணு ஒண்ணா போடுறேன், அதை நீங்க பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா
الله أكبر.
Allah, Allah, Kak Man. Allah, cakap Allah.
கடைசியாக நம்ம ஒன்றே ஒன்று நினைவுபடுத்துகிறோம்னா, அப்போது காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன பண்ணுவாங்களாமா, ஹதீஸுகள் குரான்லாம் ஓதும் போது அந்த சமயத்தில் ஹதீஸுகள் வந்து படிக்கும்போது, ஹதீஸுகள்னா அதாவது நபி அவர்கள் வந்து சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, சில இந்த மாதிரி தான் இருக்கணும் இஸ்லாத்தில், இதெல்லாம் இப்படி ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும், வரலாறு நிகழ்வுகள்லாம் இருக்கும். அதை வந்து படிக்கும்போது என்ன பண்ணுவாங்களாமா, அந்த அந்த சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பூனைகள் எல்லாம் முட்டுக்கா வந்து உட்காந்து கவனிக்குமாமா. மாஷா அல்லாஹ் பார்த்துக்கோங்க, பூனை வந்து உட்காந்து கவனிக்குமாமா. ஒரு கூட்ட பூனையே வந்து ஒரு கூட்டமாக வந்து என்ன பண்ணுவாங்களாமா, பயான் நடக்கக்கூடிய இடத்துல வந்து உட்காந்து கவனிக்குமாமா. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், விலங்குகளுக்கும் வந்து அந்த வணக்கத்தை கொடுத்துருக்கான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கும் பாசம் இருக்குது, தக்குவா இருக்குது, பற்று இருக்குது. அதுக்கு நம்மளுடைய மொழி புரியுதுன்னா பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் அதுக்கு வந்து அரபி எல்லாமே கவனிச்சிருக்குதுங்க. அதையும் நம்ம அறிவிப்புகளில் பார்க்க முடியுது. நம்ம செய்யக்கூடிய அமல்களுக்கு உயிரினங்களும் ஒரு சாட்சியாக இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காமல் லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.